Hello guys, welcome to Tamilan Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மூணாம் தேதி ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்திருக்கு. அதில் ஜிஎஸ்டி சம்மந்தமாக என்னென்ன முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க, எந்தெந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி அதிகமாகுது, எந்தெந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி குறையுது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜிஎஸ்டி மீட்டிங்கில் முக்கியமான அப்டேட்ஸாக நம்ம எதை எதை பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு நாலு ஸ்லாபாக இருந்ததை இப்போ மூணு ஸ்லாபாக கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இப்படி ஒரு நாலு பர்சன்டேஜில் வந்துட்டு ஜிஎஸ்டி ரேட் வந்து நமக்கு இருந்தது. இப்போ அந்த நாலு ஸ்லாப்பை தூக்கிட்டு மூணு ஸ்லாபாக கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு, பதினெட்டு, நாற்பது அப்படிங்கிறது அந்த மூணு ஸ்லாபு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்ட் ரேட்டாக சொல்கிறாங்க. அதாவது மோஸ்ட் ஆஃப் the goods அப்புறம் வந்து மோஸ்ட் ஆஃப் the சர்வீசஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் தான் டேக்ஸ் இப்போ வந்துட்டு அமல்படுத்த போகிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஸ்டாண்டர்ட் ரேட் அப்படின்னு சொல்லி பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஞ்சு, நாற்பது இந்த ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜில் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு, பதினெட்டில் இருந்ததை அஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்ஸுரி கூட்ஸுக்கும் சின் கூட்ஸுக்கும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாற்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து நாற்பதாக கன்வெர்ட் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ் வந்துட்டு டேக்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அது தனிநபருக்கான ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸாக இருந்தால் தான் டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அடுத்தது லைஃப் சேவிங் ட்ரக்ஸான ஒரு முப்பத்தி மூணு வகையான மெடிசன்ஸ்க்கு வந்துட்டு டேக்ஸ் குறைச்சிருக்காங்க. அதுக்கடுத்ததாக agriculture and motor cycle and electrical இந்த மாதிரியான எல்லா செக்டார்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டேக்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா pan masala, aerated drinks, carbonated drinks இதுக்கெல்லாம் வந்து டேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு டொபாக்கோ அண்ட் பான் மசாலாவை தவிர மற்ற எல்லாத்துக்குனுடைய சேஞ்சஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் நமக்கு என்னென்ன சேஞ்ச் வந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டெய்லி எசென்சியல்ஸ். இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருளில் எந்த அளவுக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, எவ்வளோ குறைஞ்சிருக்கு, என்ன பர்சன்டேஜில் இருந்தது, இப்போ என்ன பர்சன்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா hair oil, shampoo, toothpaste, soap இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜில் இருந்தது இப்போ வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பால் மற்றும் பால் சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே, அதாவது பட்டர், ஜீ, சீஸ் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரீ பேக்கேஜ் நாப்கின்ஸ் வந்து பன்னெண்டுலேருந்து அஞ்சாயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஃபீடிங் பாட்டில், நாப்கின்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்திருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற தையல் மிஷினுக்கும் தையல் மிஷினோட பார்ட்ஸுக்கும் ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு பெனிஃபிட்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வீட்லேயே தையல் மிஷின் வச்சு தைக்க கற்றுக்கிட்டு அது மூலயமா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி சேஞ்ச் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மர்ஸ் அண்ட் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடில் என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதில் பார்த்தோம் அப்படின்னா டிராக்டர் அப்புறம் டிராக்டருடைய பார்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. அதாவது டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருந்தது, இப்போ அது அஞ்சு பர்சன்டேஜாக குறைய போகுது. அதே மாதிரி டிராக்டர்ஸ்னுடைய பார்ட்ஸ் அண்ட் டயர்ஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜில் இருந்தது, இப்போ வந்து அதுவும் அஞ்சு பர்சன்டேஜாக குறைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு வகையான பூச்சிக்கொல்லி மருந்தும் ஒரு சில உரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்த ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன், அதாவது சொட்டு நீர் பாசனத்துக்கு எல்லாமே ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கும், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் அண்ட் ஹார்டிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுற மெஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்த ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்டேஜாக கொண்டு வர போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் செக்டரில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இண்டிவிஜுவல் ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்த ஜிஎஸ்டி இப்போ ஜீரோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான முப்பத்தி மூணு மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்து ஜீரோ பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்த ஜிஎஸ்டி இப்போ வந்து ஜீரோ பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் கிரேட்ல யூஸ் பண்ணுற ஆக்சிஜன், அதாவது ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுற ஆக்சிஜனுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்தது இப்போ வந்து அஞ்சு பர்சன்டேஜாக குறைக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது குளுக்கோமீட்டர், தெர்மோமீட்டர் இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எக்யூப்மெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்காங்க. அதாவது பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்டக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அங்கே யூஸ் பண்ணுற ஒரு சில சில எக்யூப்மெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து ஜீரோ பர்சன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான சேஞ்சஸ் வந்துட்டு ஹெல்த் செக்டார்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக எஜுகேஷன் செக்டாரில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. அதாவது முதல்ல இருந்த ஜிஎஸ்டி இப்போ ஜீரோ பண்ணியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேப், சார்ட், அப்புறம் குளோப் இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்ததை அதை ஜீரோ பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்தது பென்சில், ஷார்ப்னர், ரயான், அப்புறம் பார்த்தீங்கன்னா நோட் புக் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருந்தது அதையும் ஜீரோ பண்ணியிருக்காங்க. அடுத்து எரேசருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் இருந்தது, அதுவும் கிட்டத்தட்ட ஜீரோ தான். இப்போ எஜுகேஷன் செக்டர்னு பார்க்கும்போது எல்லாமே ஜீரோ தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது பெரிய பெனிஃபிட்ஸ் தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து எதுவுமே ஜீரோ கொண்டு வரல, பட் பதினெட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அதிகமாக இருந்தது வந்துட்டு இருபத்தெட்டு பர்சன்டேஜ்ல இருந்ததை இப்போ பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏர் கண்டிஷனர், அதாவது ஏசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டுல இருந்தது இப்போ பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. டிவி, மானிட்டர், அப்புறம் ப்ரொஜெக்டர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்தது இப்போ பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா டிவி அண்ட் மானிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு. மற்றதுக்கெல்லாம் முதல்ல என்ன ஜிஎஸ்டி இருந்ததோ அதே தான் கண்டினியூ ஆகும். அடுத்ததாக டிஷ்வாஷ் மிஷினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. முதல்ல இருபத்தெட்டு இருந்தது, இப்போ வந்து அதுவும் பதினெட்டு பர்சன்டேஜ்க்கே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸில் முக்கியமாக இருக்கிற ஜிஎஸ்டி சேஞ்சஸ். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டரில் முதல்ல இருந்த ஜிஎஸ்டியை மாற்றி இப்போ எல்லாமே பதினெட்டு பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் அண்ட் ஹைப்ரிட் கார்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு உள்ளே இருந்தது அப்படின்னா தான் இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இதே மாதிரி தான் வந்து மோட்டார் சைக்கிள், அதாவது பைக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது சிசிக்கு உள்ளே இருந்ததுன்னா இருபத்தெட்டுல இருந்ததை இப்போ பதினெட்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து டீசல் காருக்குன்னு பார்க்கும்போது டீசல் கார் இல்லாமல் டீசல் ஹைப்ரிட் கார்ஸுக்கும் கூட ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு உள்ளே இருந்தது அப்படின்னா இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்ததாக த்ரீ வீலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக கூட்ஸ் வெஹிக்கிள், அதாவது நம்ம கூட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வெஹிக்கிளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டேக்ஸ் குறைச்சிருக்காங்க, இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டாரில் கொண்டு வந்திருக்க சேஞ்சஸ். இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறையா வண்டியினுடைய விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ டூ வீலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபோர் வீலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம ஜிஎஸ்டி எந்தெந்த பொருளுக்கு குறைஞ்சிருக்கு, என்ன பர்சன்டேஜில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் சில பொருட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அதிகமும் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பொருட்களுக்கு ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அப்புறம் பன்னெண்டுல இருந்தது, இப்போ பதினெட்டும் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dissolving grade chemical wood pulp அப்படிம்போம். ஸோ அதாவது என்னன்னா மரக்கூழுன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேரியஸ் பேப்பர்ஸ், அதாவது கார்ட்போர்ட்ஸ் ஆகட்டும் இல்லை வேரியஸ் டைப்பான பேப்பர்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினெட்டு ஆயிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டைல் பேஸில் ஸோ ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு எல்லாமே இனிமேல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறத ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா மாற்றி பன்னெண்டு பர்சன்டேஜ் இந்த ஜிஎஸ்டியை பதினெட்டு பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுரங்கத்தில் கிடைக்கிற நிலக்கரி, லிக்னைட்டு இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருந்தது இப்போ பதினெட்டு பர்சன்டேஜாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸுரி அண்ட் சின் கூட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி நாற்பது பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டபாக்கோ அண்ட் பான் மசாலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா aerated waters and caffeinated drinks, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் பேவரேஜஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இருந்து நாற்பது பர்சன்டேஜாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக மோட்டார் சைக்கிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது சிசிக்கு மேலே இருந்தது அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம முதல்ல பார்த்தா பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது சிசி கீழே இருக்கிற மோட்டார் சைக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றம்பது சிசிக்கு மேலே இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இதே மாதிரி கார்ஸுக்குன்னு எடுக்கும்போது பெட்ரோல் காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் அண்ட் பெட்ரோல் ஹைப்ரிட்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மேலே இருந்தது அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும், டீசல் அண்ட் டீசல் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சிசிக்கு மேலே இருந்தது அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியும் கொடுத்துருக்காங்க. இது போக பர்சனல் யூஸ்க்கான ஏர்கிராஃப்ட், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்டல்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தது சர்வீஸ் பேஸில் பார்க்கும்போது casinos, race club, sports events, அதுக்கடுத்து horse racing, online gaming, betting இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் வித் ஐடிசி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வித் ஐடிசி அப்படிங்கிறது என்னன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது பர்சன்டேஜ் வித் ஐடிசியோட இதுக்கு வந்து ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தாறாவது கவுன்சில் மீட்டிங்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சேஞ்சஸ் தான் வந்து ஜிஎஸ்டியில் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் வந்துட்டு நமக்கு கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். அதாவது எந்த பொருளுக்கு எந்த எந்த அளவுக்கு ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, எந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை போட்டுடலாம். Okay guys, thank you.